Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூர்யா எந்த தப்பும் பண்ணலைன்றத எல்லா உண்மையும் வந்து வீட்டில் இருக்க எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாங்க. உடனே மகா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணி சூர்யாவை நம்ம சந்தேகப்பட்டுட்டுமே, யார் வந்து சூர்யாவை நம்பினாலும் நம்பலனாலும் சூர்யா மேலே நம்ம நம்பிக்கை வச்சிருக்கணும், அவரோட நம்பிக்கையை நம்ம வீணாக்கிட்டோமே சொல்லி மகா பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்து என்னாச்சு மகா, நீ வந்து எதுக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைக்கா, சூர்யாவை நான் நம்பியிருக்கணும் இல்லை, அவரோட நம்பிக்கையை நான் வந்து காப்பாற்றலையேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வீடு எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலையும் அவரை சந்தேகப்படுற மாதிரி ஒரு நிலை இருந்ததுன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், நீ போயிட்டு சூர்யா கிட்ட மன்னிப்பு கேளு, கண்டிப்பாக அவரோட மனசு வந்து மாறிடும்னு சொல்லி பேசுகிறாங்க. அவரோட முகத்தில் நான் எப்படிக்கா முழிப்பேன்னு சொல்லி மகா ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. மகா பேசினதை கேட்டதுமே அங்கே ராஜலக்ஷ்மி வந்து, இங்கே பாரு மகா, சூர்யா வந்து உன் மேலே எந்த அளவுக்கு உயிராக இருக்கான்ற விஷயம் உனக்கே நல்லா தெரியல, அப்படி இருக்கும்போது அவன் எப்படிமா உன்னை மன்னிக்காம இருப்பான், நீ போயிட்டு அவன்கிட்ட பேசு, அவன் கண்டிப்பாக உன்னை வந்து மன்னிப்பான்னு நல்லா சொல்லி பேசுகிறாங்க. அத்தை அவரோட முகத்தில் முழிக்க கூட எனக்கு அருகதை இல்லைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. சேச்சா அப்படியெல்லாம் நீ பேசாத, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீ கவலைப்படாமல் இரு நல்லா சொல்லி அங்கே ராஜலட்சுமி சொல்லி சூர்யா கிட்ட அனுப்பி வைக்கிறாங்க. சூர்யா இப்போ மகாவை மன்னிச்சு ஏற்றுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.